Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
Lyca production Subaskaran வழங்கும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கத்தில் ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் விஷ்ணு விஷால் மற்றும் விக்ராந்த் நடிக்கும் லால் சலாம் வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
திராவிட கொள்கைக்கும் திராவிடியன் ஸ்டாக்குக்கும் திமுகவுக்கும் அடிபணிந்தவர் அவர் கிடையவே கிடையாது. அவர் பேசியதை அவர் எழுதியதை படிக்க கூடாது என்று சொன்னார்கள் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தினர். ஒரு அப்பாவு அவர்கள் எப்படி பேசலாம் RSS என்று? இவங்களை என்ன பேசக்கூடாதா திராவிடன் சொல்லிட்டு? திராவிடம் எங்க இருக்கு இப்போ? RSSங்கிறாங்களே, வி சார்வர்க்குங்கிறாரு அப்பாவு. அப்பாவு செய்தது தவறு அன்று. அது ஏன் கவர்மெண்ட் ஆஃப் வெப்சைட்ல இருந்து எடுத்துட்டாங்க? அதை சொல்லுங்க. கட் பண்ணாங்க ஏன்? கவர்னர் என்றால் கிள்ளிக்கிறையா? கவர்னர் என்பதா இருக்கிறதுனால தான் தமிழ்நாடு பொழைக்குதுங்க. இல்ல அப்படின்னு என்னைக்கும் சாப்பிட்டு போட்டுருப்பாங்க.
அந்த வீடியோ மட்டுமல்ல, அப்பாவு அவர்கள் வைத்த விமர்சனமும் சரி, ஆளுநர் அவர்கள் படிக்க முடியாதுன்னு சொல்லி ஒரு 4 நிமிஷம் பேசினார் இல்லையா, அந்த விஷயத்தையும் சரி, இது இரண்டையுமே அவை குறிப்பில இருந்து நீக்கி இருக்காங்க.
கவர்னர் மீது உரிமை பிரச்சனை கொண்டு வந்திருக்காங்க. என்ன கவர்னர் அரெஸ்ட் பண்ணுவாங்களா இவங்க? பண்ணி பார்க்கட்டுன்னு பார்க்க. செந்தில் பாலாஜி ராஜினாமா செய்தாரு, அதை ஒப்புக்கொண்டு விட்டார்களா இது வரைக்கும்? ஏன் செந்தில் பாலாஜிக்கு வந்து ஒரு கண்ணுல வெண்ணெய், பொன்முடிக்கு ஒரு கண்ணுல சுண்ணாம்பா? ஏன் இரட்டை வேதம்? அதைத்தான் கவர்னர் கேட்பாரு.
கவர்னர் போஸ்ட் அப்படின்றதுக்கான தகுதிகள் நிறைய இருக்கு. அவரு இதெல்லாம் ஓரளவுக்கு சரியான முறையில மேனேஜ் பண்ணிட்டு போயிருந்திருக்கலாமே. அவரும் எதற்காக தேசிய கீதம் பாடுறதுக்கு முன்னாடியே அந்த அவையில இருந்து வெளியேறணும்?
8 கோடி மக்கள் தேர்ந்தெடுத்த அரசாங்கத்திற்கு தலைவன் நான் தான் என்று சொல்வார் அவர். காரணம் என்ன என்று கேட்டால் my government my government தான் படிக்கிறார் அவரு. அதுக்காக அரசியல் கட்சி சேர்ந்தானா காந்தியினுடைய கோட்சே பாரம்பரியத்தில் அவர் சொல்லலாம் அப்பாவு. என்ன தவறு கருத்தது? அது யோகியதம் இல்லாத கருத்தாச்சு. தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு குறைந்து விட்டது என்று எழுதியிருக்கிறார். இவர் வந்து சட்ட ஒழுங்கு சரியா இருக்குன்னு படினா எப்படி படிப்பாரு? இதுதான் கவர்னர் சொல்றாரு. எது இருந்தாலும் ஆழ அமர படித்து பார்த்தால் ஆளுநர் செய்தது சரி என்று தான் ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். மத்திய அரசாங்கமும் ஆளுநர் பக்கம்தான் இருக்கும், அரசாங்கம் பக்கம் இருக்கவே இருக்காது.
சார் வணக்கம்.
நமஸ்காரம் நமஸ்காரம்.
தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அசம்பிளியை ப்ராப்பரா வந்து எல்லாரையும் அழைத்து கூட்டுறாங்க. அந்த கூட்டும் போது முதல் உரையா கவர்னர் உரை இடம்பெறுது. அந்த உரைய கவர்னர் அப்ரூவ் பண்ண அந்த உரையவே கவர்னர் படிக்க மாட்டேன், இதுல வந்து நிறைய தவறான விஷயங்கள் இருக்கு, தவறான டேட்டாஸ் கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் நான் படிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம் சார்?
அவர் சொல்லி அவருக்கு பேச்சுரிமை கிடையாது. என்ன அவர் என்ன திராவிட கொள்கைக்கும் திராவிடியன் ஸ்டாக்குக்கும் திமுகவுக்கும் அடிபணிந்தவர் என்ன அவர் கிடையவே கிடையாது. அவர் பேசியதை அவர் எழுதியதை படிக்க கூடாது என்று சொன்னார்கள் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தினர். அதையும் தவிர ஆளுநருக்கு என்று தனி உரிமை இருக்கிறது. 14A of Indian Constitution அவருக்கு என்று தனி மகத்துவம் தருகிறது. சட்டத்தின் ஒரு பயனை பார்த்தால் ஆளுநர் செய்தது சரி, திராவிட முன்னேற்ற கழகம் அவரை அவமானப்படுத்த வேண்டும் என்றே அவமானப்படுத்தினார்கள், வேண்டும் என்றே சிதைத்தார்கள் அவரை போட்டு. காரணம் என்ன என்று கேட்டால், ஒரு அப்பாவு அவர்கள் எப்படி பேசலாம் RSS என்று? இவங்களை என்ன பேசக்கூடாதா திராவிடன் சொல்லிட்டு? திராவிடம் எங்க இருக்கு இப்போ? RSSங்கிறாங்களே, வி சார்வர்க்குங்கிறாரு அப்பாவு. அப்பாவு செய்தது தவறு அன்று. அது ஏன் கவர்மெண்ட் ஆஃப் வெப்சைட்ல இருந்து எடுத்துட்டாங்க? அதை சொல்லுங்க. கட் பண்ணாங்க ஏன்? தப்பு அது. முதல்ல அப்பாவு பேசினதை போட்டாங்க, அதை எடுத்தாங்க. அண்ணாமலை சொல்லியிருக்காரு, ஏன் டெலிட் பண்ணேன்னு கேட்டிருக்காரு. இப்போ ஆக மொத்தம் சட்டத்தில் பயப்படுகிறார்கள் அல்லவா? என்னை பொறுத்த மட்டில் ஆளுநர் செய்தது சரி, ஆளுநர் நான் படிக்க மாட்டேன் என்று சொன்னது சரி. இது மற்ற மாநிலங்களுக்கும் பரவும். அண்டை மாநிலமான தெலுங்கானாவில் கே சந்திரசேகர ராவ் முதலமைச்சராக இருந்த பொழுது தமிழிசை சவுந்தரராஜனை எப்படி வாட்டி எடுத்தார்கள், அதே மாதிரிதானே திராவிட முன்னேற்ற கழகம் இப்பொழுது RN ரவியை செய்கிறது. அண்டை மாநிலமான கேரளாவில் அந்த கவர்னர் அரீப் முகமது கானை எவ்வளவு இன்னல் செய்தார்கள், கருப்பு கொடி காண்பித்தார்கள். கவர்னர் என்றால் கிள்ளிக்கரையா? கவர்னர் என்பதால் இருக்கிறதுனால தான் தமிழ்நாடு பொழைக்குதுங்க. இல்ல அப்படின்னு என்னைக்கும் சாப்பிட்டு போட்டுருப்பாங்க.
கேரளாலையும் நடந்தது சார். நீங்க இப்ப கேரளாவை மேற்கோள் காட்டியதுனால மறுபடியும் சொல்றேன், இதே மாதிரி இன்சிடென்ட் தான் கேரளா அசம்பிளிலயும் நடக்குது. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலத்தில் மட்டும் ஏன் கவர்னர் இப்படி பண்றாங்கன்னு கேட்கிறோம் சார்.
அப்படிதான் பண்ணுவாங்க சார். அரசியல் செய்யாம என்ன சார் செய்வாங்க? ஆளுநரை
கவர்னர் போஸ்ட் அப்படிங்கிறது அரசியல் செய்வதற்கான பதவி இல்லையே சார்.
யார் சொல்றது? யார் சொன்னது? அரசியல் செய்வதற்காக நரேந்திர மோடி புதிதாக எழுதுகிறார் சட்டத்தை. என்ன பண்ணுவீங்க அதை வச்சுட்டு? எங்க ஜனாதிபதி ஜெயில் சிங் பிரதமர் ராஜீவ் காந்தியை டிஸ்மிஸ் செய்வேன், ராஜீவ் காந்தி எழுதி கொடுத்ததற்கெல்லாம் கையெழுத்து போடவே இல்லை. அப்துல் கலாம் போட்டாரா போஸ்டல் பில்லுக்கு? அந்த மாதிரி தான் கவர்னரும். அரசாங்கம் சொல்வதை தலையிட்டு. இப்போ ராகுல் காந்தி ராஜீவ் காந்தி சொன்னதெல்லாம் கியானி ஜெயில்சிங் மறுத்தார். அதே மாதிரி நீலம் சஞ்சீவ ரெட்டி சிலதையெல்லாம் மறுத்தார். அவர்களுக்கு என்று இல்லையா, பக்ருதீன் அலி அகமது கையெழுத்து போட மறுத்தார். இந்தியாவினுடைய அவசர கால நிலை அவரை இன்னுறுத்தி தான் கையெழுத்து வாங்கினார்கள். ஒவ்வொரு காரணம் காமிக்கலாம் மணிமாறன். தமிழக அரசாங்கம் ஆளுநரை அவமதித்தது உண்மை.
அவன் அப்பாவு அவர்கள் சபாநாயகர் ஆளுநரை இழிக்குறிவாக பேசியது உண்மை. ஏங்க அந்த வீடியோவை டெலிட் பண்ணா? திருப்பி கேட்கிறேன், ஏன் டெலிட் பண்ணாங்க?
அந்த வீடியோ மட்டுமல்ல, அப்பாவு அவர்கள் வைத்த விமர்சனமும் சரி, ஆளுநர் அவர்கள் படிக்க முடியாதுன்னு சொல்லி ஒரு 4 நிமிஷம் பேசினார் இல்லையா, அந்த விஷயத்தையும் சரி, இது இரண்டையுமே அவை குறிப்பில இருந்து நீக்கி இருக்காங்க.
நீக்கினா சரி, இப்ப வந்து கவர்னர் மீது உரிமை பிரச்சனை கொண்டு வந்திருக்காங்க. என்ன கவர்னர் அரெஸ்ட் பண்ணுவாங்களா இவங்க? பண்ணி பார்க்கட்டுன்னு பார்க்க. உரிமை பிரச்சனை அப்பாவுக்கு ஒரு லிமிட் தான் இருக்குதுங்க, அதுக்கு மேல போச்சு. இப்ப நாளைக்கு கவர்னர் வந்து தமிழக அரசாங்க ஊழியர்களுக்கு சம்பளம் தரமாட்டேன், நான் கையெழுத்து போட மாட்டேன்னு என்ன பண்ணுவீங்க நீங்க? உங்களுக்கு அவருக்கு ஒண்ணு இருக்குது இல்ல. நாளைக்கு செந்தில் பாலாஜி ராஜினாமா செய்தாரு, அதை ஒப்புக்கொண்டு விட்டார்களா இது வரைக்கும்? ஏன் செந்தில் பாலாஜிக்கு வந்து ஒரு கண்ணில் வெண்ணெய், பொன்முடிக்கு ஒரு கண்ணில் நெய், இது சுண்ணாம்பா? ஏன் இரட்டை வேதம்? அதைத்தான் கவர்னர் கேட்பாரு. அதனாலதான் நீங்க ராஜினாமா கடிதத்தை அனுப்பாது இருக்காங்க. இன்னும் திமுக பயப்படுறாங்களே ஏன்? ஏங்க தமிழ்நாட்டுல 2 IPS ஆபீசருக்கு இவ்வளவு பெரிய 70 வருஷ கட்சி திமுக பயப்படுதுங்க ஏங்க? ஒரு அண்ணாமலை ஒரு RN ரவியை பார்த்துட்டு
சார், அப்படி பார்த்தா கவர்னர் போஸ்ட் அப்படின்றதுக்கான தகுதிகள் நிறைய இருக்கு. அவரு இதெல்லாம் ஓரளவுக்கு சரியான முறையில மேனேஜ் பண்ணிட்டு போயிருந்திருக்கலாமே. அவரும் எதற்காக தேசிய கீதம் பாடுறதுக்கு முன்னாடி அந்த அவையில இருந்து வெளியேறணும்?
அவங்க ஏன் தேசிய கீதம் பாட வேண்டும் என்று இவர் கேட்டபோது ஏன் போடவில்லை? நீங்க தமிழ் வாழ் தலைப்பு போட்டுருங்க, இருங்க இருங்க, தமிழ் வாழ் போடு, தேசிய கீதம் போடுங்க கூட, தேசிய கீதம் போடுங்க.
சார், அதுதான் சார் தமிழ்நாடு அசம்பிளியோட மரபே அப்படிதான் சார். முதலில் தமிழ் தாய் வாழ்த்து பாடப்படும், அவை முடியும் போது தேசிய கீதம் இசைக்கப்படும்.
யார் வேணாங்கிறாங்க? புது மரபை உண்டாக்குங்களேன். ஏன் புது அப்பாவை பேசலாமா? 50,000 கோடி வாங்கிட்டாங்கன்னுட்டு அப்பாவை பேசலாமா? அது மரபு அவர் ஏற்படுத்துல.
சார், எனக்கு ஒரு விஷயம் புரியல சார். தேசிய கீதம் போட மாட்டோம்னு யாரும் சொல்லல. அப்பாவு அவர்களே, நீங்க இவ்வளவு தூரம் சொல்லக்கூடிய அப்பாவு அவர்களே தேசிய கீதம் இன்னும் பாடப்படவில்லை, நீங்க அதுக்குள்ள கிளம்புறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கேட்டாரு. கவர்னர் அவர் பாட்டுக்கு போயிட்டாரு.
அது கிளம்பிட்டு, அது முன்னாடி கிளம்பிட்டாரு அவரு.
இது எந்த விதத்துல நியாயம்? என்னோட கேள்வி.
தேசிய கீதம் பாடப்படவே இல்லையே, அவசியம் இல்லையே அவர்.
அது பாடப்பட்டது, ஆனா பாடுறதுக்கு முன்னாடி கவர்னர் போயிட்டாரு.
ஆமா, அப்புறம் தானே பண்ணாங்க, வேணான்னு பண்ணியிருக்காங்க. அது திமுகவினர் கவர்னரை அவமானப்படுத்த வேண்டும் என்று செய்கிறார்கள். கவர்னருக்கு கருப்பு கடி காண்பிப்பார்கள் வெளியே, உள்ளே அவர்கள் அநாகரிகமாக நடந்து கொள்கிறார்கள். கவர்னர் செய்தது சரி, என்னை பொறுத்த மட்டும் நான் எத்தனையோ ஜனாதிபதிகள் எத்தனையோ கவர்னரை பார்த்திருக்கிறேன். RN ரவிக்கு இவ்வளவு இன்னல் கொடுக்கிறார்களே இவர்கள் திமுகவினர். அவர் ஒரு இன்னல் கொடுக்க ஆரம்பிச்சாருன்னா ஒரு நாளைக்கு சம்பளம் கிடைக்காதுங்க தமிழ்நாடு 8 கோடி ஊழியர்களுக்கு.
சார், அப்படி பார்த்தோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் ஆளுநர் மீதான குற்றச்சாட்டுகள் தமிழக அரசு சார்பில் இருந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு சமயத்துல அசம்பிளி சட்டப்பேரவை கூடுது அப்படின்னும் போது எப்படி வந்து மத்தியில நாடாளுமன்றம் கூடும்போது எல்லாருமே ஜனாதிபதி அவர்களுடைய உரையை வந்து கவனிப்பாங்களோ, அதே போல ஆளுநர் உரையில என்னென்ன சொல்லியிருக்காரு, என்னென்ன அதுல பாயிண்ட் அவுட் பண்ணிருக்காங்க அப்படிங்கறத எல்லாருமே நோட் பண்ணுவாங்களே சார். அப்படி அந்த ஆளுநர் உரையில அவருக்கு தேவையானதை மட்டும் விட்டுட்டு, போன தடவை அவர் அப்படிதான் பண்ணாரு, அவருக்கு தேவையில்லாததெல்லாம் விட்டுட்டு தேவையானதை மட்டும் படிச்சிருக்கலாமே.
அவருக்கு இருக்க உண்மைங்க, அது அவருக்கு ரைட் இருக்குதுங்க. நீங்க இப்ப நாடாளுமன்றத்தில் சொன்னீர்கள், அப்படி கிடையாது, அது ஒண்ணும் கிடையாது. 8 கோடி மக்கள் தேர்ந்தெடுத்த அரசாங்கத்திற்கு தலைவன் நான் தான் என்று சொல்வார் அவர். காரணம் என்ன என்று கேட்டால் my government my government தான் படிக்கிறார் அவரு, என்னுடைய அரசாங்கம் என்று. அதையும் தவிர தாங்கள்
8 கோடி மக்கள் தேர்ந்தெடுத்தது அரசியல் கட்சிகளை சார்ந்த பிரதிநிதிகளை தான், கவர்னர் கிடையாது.
அது சரி, அதுக்காக அரசியல் கட்சி சேர்ந்தா காந்தியினுடைய கோட்சே பாரம்பரியத்தில் சொல்லலாம். அப்பாவு என்ன தவறு கருத்தது, அது யோகியதம் இல்லாத கருத்தாச்சு.
சொல்லக்கூடிய இந்த விஷயம் தவறு, அதை எல்லாருமே சுட்டி காட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம பாயிண்ட் என்ன, என்னோட கேள்வி என்ன அப்படின்னா, கவர்னர் அவர்கள் அவருக்கு தேவையில்லாததெல்லாம் விட்டுட்டு தேவையானதை படித்திருக்கலாமே, இந்த ஒரு பிரச்சனையை கொஞ்சம் சாஃப்டா ஹேண்டில் பண்ணிருக்கலாமே அப்படிங்கறதுதான் சார் என்னோட கேள்வி.
சாஃப்டா ஹேண்டில் பண்ண முடியாதுங்க மணிமாறன். பின்னணிக்கு 360 டிகிரி பிரச்சனைகளை எல்லாம் அலச வேண்டும். உதாரணத்திற்கு ஆளுநர் ஜனாதிபதி முர்முவுக்கும் பிரதமர் நரேந்திர மோடிக்கும் அமித்ஷாவிற்கும் பிரதிவாரம் ஒரு இமெயில் அனுப்புகிறார். அந்த இமெயிலில் தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு குறைந்து விட்டது என்று எழுதியிருக்கிறார். இவர் வந்து சட்ட ஒழுங்கு சரியா இருக்குன்னு படின்னா எப்படி படிப்பாரு? அதுதான் கவர்னர் சொல்றாரு. எது இருந்தாலும் ஆழ அமர படித்து பார்த்தால் ஆளுநர் செய்தது சரி என்று தான் ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். மத்திய அரசாங்கமும் ஆளுநர் பக்கம்தான் இருக்கும், அரசாங்கம் பக்கம் இருக்கவே இருக்காது.
நிற்கும், ஏன்னா அவங்கதான் அனுப்பியா வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இந்த தருணத்துல தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சார், தமிழகத்துல இருக்கக்கூடிய எதிர்கட்சியான அதிமுகவை சேர்ந்தவர்களும் சரி, இல்ல மற்ற பிற கட்சியினரும் சரி, எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரே விஷயம், ஆளுநர் அவர்கள் இதை கொஞ்சம் வேற மாதிரி ஹேண்டில் பண்ணிருக்கலாம் அப்படின்னு தான் சார் சொல்றாங்க. அந்த விமர்சனத்துக்கான பதில் தான் சார் நாங்க எதிர்பார்க்கிறோம்.
அது அந்த பதில் தான் அவர் சொல்லிட்டார்களே, நான் என்னுடைய மனதில் பட்டதை நான் செய்தேன், அனாவசியமாக எதிராக செய்யவில்லை என்று ஓப்பனாவே சொல்லிட்டார்களே.
தேசிய கீதத்தை அவமதிச்சுட்டு அவர் எழுந்து போயிருக்காரு இல்லையா?
தேசிய கீதத்தை முதல்ல எங்க போடல அவங்க? திமுக ஏன் அவமதிச்சதுங்க? அது அவர் எழுதி கொடுத்திருக்காரு முதல்ல போடுன்னு சொல்லிட்டு. புது மரபை உருவாக்குங்களை ஏன் வாண்டாங்கிறாங்க? எங்க தமிழ்தாய் வாழ்த்துக்கு நின்றாரு. தேசிய கீதத்தை வேணும்னு ஏன் மாட்டேன்னாங்க? ஆக மொத்தம் ஜெய்ஹிந்த்னு எழுதக்கூடாது திமுக அரசு, ஜெய் பாரத்னு எழுதக்கூடாது. இவர் படிச்சார், அது கோவம் அவங்களுக்கு. எங்க தனித்தமிழ்நாடு கேட்கிறாங்களா திமுக? இந்தியாவில இல்லையா அவங்க?
என்ன பேசுறீங்க மணிமாறன்? ஜனாதிபதியை பற்றி பேசினீர்கள். திமுகவிலிருந்து எத்தனை பேர் கோஷம் போட்டு இருக்கிறார்கள் திரௌபதி முர்முவை எதிர்த்து? நாடாளுமன்றத்திற்கு ஒரு சட்டம், தமிழக சட்டமன்றத்திற்கு ஒரு சட்டம். அப்போ திமுகவினர் இங்கு அமளியில் ஈடுபடவில்லையா? இதே ஆளுநரை திரும்ப பெறு என்று நாடாளுமன்றத்தை முடக்கவில்லையா TR பாலுவும் திமுகவினரும்? எங்க கருப்பு சட்டை போட்டு வந்தா அப்பாவுக்கு கோபம் வருது, அதிமுக காரன் போட்டு வந்தா. ஆனா திமுக காரங்க நாடாளுமன்றத்தில் கருப்பு சட்டை போட்டு வந்துடலாம். இது என்னங்க ரெட்ட வேஷம்?
விஷயம் என்ன அப்படின்னா, விசிகா எம்எல்ஏ ஒருவர் இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர்ல கருப்பு சட்டை அணிந்துதான் உள்ள வந்திருந்தாரு சார்.
அது வரட்டுமே, என்ன இருக்குது? அது ஏன் அப்பாவை அனுபவிச்சாரு? அப்போ அப்பாவுக்கு இரட்டை நிலைப்பாடா? அப்பாவுக்கு இரட்டை நாக்கா? என்ன பண்ணிடுவார் அப்பாவு? அவருக்கு பொதுமக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தானே. அவருக்கு ஒரு நியாயம், மற்றவருக்கு ஒரு நியாயமா?
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
Lyca production Subaskaran வழங்கும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கத்தில் ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் விஷ்ணு விஷால் மற்றும் விக்ராந்த் நடிக்கும் லால் சலாம் வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.